உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் நீங்கள் 9 தடவை அன்றாடம் சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இன்னல்கள், இடையூறுகள், துன்பங்கள், துயரங்கள் மொத்தமாக உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு தொகுப்பு என்னவென்றால், வி என்றால் இதற்கு மேல் இல்லை என்று பொருள், நாயகர் என்றால் தலைவர் என்று பொருள், இவருக்கு மேல் பெரியவர் யாரும் இல்லை என்று பொருள்பட வி நாயகர் விநாயகர் என்று பெயரிடப்பட்டது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து மனதிலே நிறுத்தி நற்பலனை இவரை வணங்கி பெறலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/3/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 15வது நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி, கரிநாள், சுபங்களை விலக்குவது நல்லது. பிரம்ம கல்பாதி பழனி ஆண்டவர் திருக்கல்யாணம், மதுரை பிரசன்ன வெங்கடேச பெருமாள் பவனி, தாயமங்கலம் முத்துமாரியம்மன் விழா தொடக்கம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, திதி திரிதியை மாலை 5:44 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி, மாலை 5:28 வரை. யோகம் அமிர்த சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சமன் நோக்கு நா. சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சூரிய பெயர்ச்சியால் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம். வேத ஜோதிடத்தின்படி சூரியன் ஒவ்வொரு மாதமும் தனது ராசியை மாற்றுகிறது. அதுதான் tamil மாதத்தின் தொடக்கமாக இருக்கும். ஏப்ரல் மாதத்திலே சூரியனின் இடப்பெயர்ச்சி பல ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். பாரம்பரிய விஷயங்கள் மேம்படும். வேலை திறன் நிர்வகிக்கப்படும். அனைவருடன் இணக்கமாக இருப்பீர்கள். மேலும் ஏப்ரல் 13ஆம் தேதி சூரியன் மீன ராசியில் இருந்து விலகி மேஷ ராசிக்குள் நுழைகிறார். இந்த காலகட்டம் சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களும் சிலருக்கு அசுப பலன்களும் கிடைக்கும். ஆனால் இன்று சூரிய பெயர்ச்சியின் போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஏப்ரல் மாதம் சூரியன் மீன ராசியிலிருந்து விலகி மேஷ ராசிக்குள் நுழையப் போகிறார். இத்தகைய சூழ்நிலையிலே இந்த ராசிக்காரர்களுக்கு சூரியன் முழு செல்வாக்கை பெறப்போகிறார். கடுமையான முயற்சிகளை தவிர்க்கவும், கடன் வாங்குவதையும் கடன் கொடுப்பதையும் தவிர்க்கவும். மேலும் நீங்கள் ஆதரவை பெறுவீர்கள். நிதி ஆதாயத்துக்கு வலுவான வாய்ப்புகளும் பெறலாம். பட்ஜெட்டை பின்பற்றுங்கள். மோசடி செய்பவர்கள் மற்றும் தந்திரமான நபரிடமிருந்து விலகி இருங்கள். இந்த நேரம் வணிகர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சேவையின் நோக்கு நிலை மற்றும் உண்மையில் நம்பிக்கை அதிகரிக்கும். அப்பொழுது இது மேஷ ராசியை பொறுத்த மாட்டில் இந்த ஜோதிட நம்பிக்கை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தம் பண்ணி எந்த அளவுக்கு இது உங்களுக்கு ஒத்து போகிறது என்பதை காணலாம். அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். அறிவார்ந்த முயற்சிகளில் முன்னோக்கி செல்வீர்கள். மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எளிமையை கடைபிடியுங்கள். புதிய சிந்தனை உருவாகும். குடும்ப உறுப்பினரிடம் ஒற்றுமை இருக்கும். கற்றல் மற்றும் கற்பித்தலுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நிதி ஆதாயம் தரும் கீர்த்தனைகள் இருக்கும். திட்டங்கள் மற்றும் இலக்குகளில் கவனம் செலுத்துங்கள். தேர்வுகளிலே போட்டிகளிலே சிறப்பாக செயல்படுவீர்கள். தேவையற்ற விஷயங்களை தவிர்க்கவும். நண்பருடன் மற்றும் ஆதரவாளருடன் பிணைப்பு வரும். அடுத்தது கன்னிராசி. கன்னியா ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறந்த காலமாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் மாறும் காலம் இது.
குடும்ப உறவுகளை வலுப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். உணர்ச்சிகரமான விஷயங்களில் பொறுமையை கடைபிடிக்கவும். அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த நேரத்தில் அபரிதமான பலன்கள் உண்டாகும். நிர்வாக விஷயங்களில் மேம்படும். உறவுகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். நிதி ஆதாயத்துக்கு வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் வெற்றி பெறுவீர்கள். மூதாதையர்கள் விஷயங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அடுத்தது தனுசு ராசி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி தனுசு ராசிக்காரர்கள் அரசியலே உயர் பதவியை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுடைய அறிவுத்திறன் அதிகரிக்கும். சமூக நடவடிக்கைகளுக்கு பலம் கொடுப்பீர்கள். வணிக லாபத்தின் சதவீதம் நன்றாக இருக்கும். புதிய தொழில் தொடங்க நினைத்தால் அது வெற்றி கிடைக்கும். நல் இணக்கம் மற்றும் சமூகத்தால் தைரியம் ஆதரிக்கப்படும். தேவையான விஷயங்கள் தீர்க்கப்படும். இளைஞர்களுக்கு வேலை தேடிக் கொண்டிருந்தால் பதவி உயர்வும் பணியிடத்தில் மரியாதையும் கூடும். தொழில் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியசாலிகள், புண்ணியவான்கள். ஏனென்றால் நல்லதை எப்பொழுது செய்ய வேண்டும், கெட்டதை எப்பொழுது தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு அரிய பெரிய காரியத்தை ஜோதிடம் நமக்கு சொல்லி காட்டுகிறது, வழி நடத்துகிறது. அதுதான் இது வேதத்தின் கண்ணாக புகழப்படுகிறது. அன்பர்கள் இதை மனதிலே நிலைநிறுத்தி பயன்களை நீங்கள் பெறலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கடைசி பகுதியாக விளங்குகின்ற அடுத்த பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை ஒவ்வொரு ராசியாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமை. அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியர். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் நாள் இது சிறப்பான நாளாக இருக்கிறது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும்.
நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முடிவு எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார்கள். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய பாதையிலே பயணிக்க தொடங்குவீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்ந்து செயல்படுவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகுனா. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உறவினர்கள் உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டறிவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். அக்கம் பக்கத்து வீட்டின் ஆதரவு பெறும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது வரலாம். திடீர் செலவுகள் கையிருப்பை கரைக்கும். உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். போராடி வெல்லும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் செலவுகள் கையிருப்பை கரைக்கும். உறவினிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வாகனத்தில் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். போராடி வெல்லுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பணப்பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள்.
உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரும் மனஸ்தாபம் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். துலாம் ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினருடன் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சிறிய அளவிலே ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு சரியாகும். உறவினரிடம் பேசும்போது வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் நெருக்கமாவார்கள். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மாலையில் எதிர்பாராத செலவுகள் கையிருப்பு கரையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அறிமுக வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினரும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள் வீண் செலவுகளும் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு கரையும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாக வாய்ப்பு உண்டு. விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாலையிலே உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டிய உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும், காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. மாலையிலே உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையும் சகிப்பு தன்மையும் அதிகம் தேவைப்படும். தாயின் அன்பு ஆதரவுக்கு மனது உற்சாகம் தரும். உறவினர்கள் வகையிலே வீண் மனஸ்தாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் கிடைத்துவிடும், சமாளித்து விடுவீர்கள். வாடிக்கையாளரிடம் கடுமை காட்டாமல் இன்முகத்துடன் பேசுவது நல்லது. விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் தேவைப்படும். தாயின் அன்பும் ஆதரவும் மனதுக்கு உற்சாகம் தரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் வகையிலே வீண் மனஸ்தாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் கிடைத்து விடுவதால் சமாளித்து விடுவீர்கள். வாடிக்கையாளர்களிடம் கடுமை காட்டாமல் இன்முகத்துடன் பேசுவது நல்லது. விநாயகர் வழிபாடு நலம் சேரும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, பெரியவர்களுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக உங்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.